ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிற வார்த்தை, தடைக்கல்லே படிக்கல் என்பதாக கர்த்தர் உங்களை பார்த்து கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். எதெல்லாம் உன் வாழ்க்கையில தடைக்கல்லாக இருக்கிறதோ, இது என் வாழ்க்கையில இருந்திருந்தா நான் இதை இப்படி செஞ்சிருப்பேனே, என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்கள் இல்லாமல் போனது நிமித்தம்தான் என் வாழ்க்கை வளராதபடிக்கு, முன்னேற்றம் இல்லாதபடிக்கு, உயர்வில்லாதபடிக்கு உங்கள் வாழ்க்கையில தடையாக இருக்கிறதையே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருக்கிறதோ அதை படிக்கல்லாய் மாற்றி பாருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒரு சமயம் இயேசு கிறிஸ்து எரிகோவுக்கு சமீபித்து வருகிறார். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் எரிகோவுக்கு சமீபமாய் இயேசு வருகிறார். அங்கே எரிகோவுக்கு சமீபமாய் வருகையில் வழியில் ஒரு பிச்சைக்காரன் ஒருவன் உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவன் கேள்விப்பட்டிருக்கிறான். அவர் அற்புதம் செய்கிறவர், அவர் அதிசயம் செய்கிறவர் என்று கேள்விப்பட்ட உடனே ஜனக்கூட்டம், அதிகமான ஜனக்கூட்டம் இயேசுவை பின்தொடர்ந்து வருகிறார்கள். ஆனால் இந்த ஜனக்கூட்டத்தில் எப்படியாவது என் சத்தம் இயேசுவுக்கு கேட்க வேண்டும் என்று சொல்லி, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் கூப்பிட்டான் என்று பார்க்கிறோம். அவனுடைய கூப்பிடுதல் இயேசுடைய செவி சாய்க்கும்படிக்கு அற்புதங்களை செய்தது. அநேகர் அவனை அதட்டினார்கள். ஏன் இயேசுவை கூப்பிடுகிறாய், அவரை ஏன் தொந்தரவு செய்கிறாய் என்று சொல்லி மற்றவர்கள் எல்லாம் என்ன சொன்னாலும் சரி, இன்றைக்கும் உங்களுடைய பலவீனத்தை பார்த்து நீலாம் உன்னால் சாதிக்க முடியாது, உன் குடும்பமெல்லாம் ஒன்றும் முடியாது, உங்களுக்கு தான் வசதி இல்லையே, உங்களுக்கு தான் அது இல்லையே, உங்கள் பிள்ளைகளெல்லாம் இது இப்படி இருக்கிறார்களே என்று சொல்லி நம்மளை பார்த்து என்ன செய்யணும்னு சொன்னால், மற்றவர்கள் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லும்போது தடைக்கல்லை படிக்கல்லாய் மாற்ற முடியும் என்பதை முதலாவது நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். தடைக்கல் காணப்படுகிறதா? தடைக்கல்லிலே போய் மோதி கொண்டிருக்க கூடாது. தடைக்கல்லை தாண்டி போகிறதற்கு கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு பலனை தருவதற்கு என் தேவன் போதுமானவராயிருக்கிறார். இவன் பாருங்க, மற்றவங்க முடியாது சும்மா இரு என்று சொல்லி எவ்வளவு அதட்டினாலும் சரி, அதே பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்க முடிகிறது. என்ன பார்க்க முடிகிறது என்று சொன்னால், இயேசு வருகிறார், அவனிடத்தில் நிற்கிறார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். அவன் சொல்கிறான், நான் பார்வையடைய வேண்டும் என்று இயேசுவிடத்தில் சொல்கிறான். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தில் இவ்வாறாய் வாசிக்க முடிகிறது, மகனே நீ பார்வையடைவாயாக உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லி ஆண்டவர் அவனை பார்த்து சொல்கிறார். உன் விசுவாசம்தான். நீ எதெல்லாம் உனக்கு தடையாக இருந்ததோ, நீ பார்வை இல்லாதது உனக்கு தடைக்கல்லாக இருந்தது, ஆனால் நீ பார்வையடைவதற்கு அந்த படிக்கல்லாய் மாற்றினது எது தெரியுமா? உன் விசுவாசம். இன்றைக்கு இன்றைக்கு கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் விசுவாசம் தான் உங்களுக்கு தடைக்கல்லை படிக்கல்லாய் மாற்றும். ஆண்டவர் விசுவாசத்தின்படி தான் அற்புதங்களை கர்த்தர் செய்கிறார். உங்களுக்கு நல்ல வேலை வேணுமா? விசுவாசமாக ஜெபம் பண்ணுங்க. அதே போல் கற்பத்தின் கனி இல்லையா? விசுவாசமாக ஜெபம் பண்ணுங்க. நல்ல வீடு கட்டப்படணுமா? விசுவாசமாக ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகள் ஞானத்தில் குறைவுள்ளவர்களாக இருக்கிறார்களா? விசுவாசமாக ஜெபம் பண்ணுங்க. என்ன ஒரு ஆசீர்வாதம் வேணும், எந்த காரியங்கள் தடையாக இருக்கிறது, நீங்கள் ஜெபித்தாலும் அந்த ஜெபத்தில் விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். விசுவாசத்தோடு ஜெபிக்கிறதுனா என்ன தெரியுமா? நீங்கள் ஜெபம் பண்ண பிறகு என் வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கலையே, என் வாழ்க்கையில் எதுவுமே சம்பவிக்கலையே, நான் ஜெபம் பண்ணி என்ன கிடைச்சது, நான் உபவாசித்து என்ன கிடைச்சது அப்படி சொல்லி ஜெபிக்கிறது விசுவாச ஜெபம் கிடையாதுங்க. விசுவாச ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டோம், எனக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லி அதற்கு பின்பாக விசுவாசத்தோடு கிரியை செய்யணுமே தவிர நம்ம ஜெபம் பண்ண பிறகு பழைய கதையை பேசக்கூடாது. அது விசுவாசம் கிடையாது. இன்னைக்கு விசுவாசத்தோடு அவன் என்ன செய்தான்? ஆண்டவரை தேடி வந்தான், அவன் பார்வையடைந்தான், கர்த்தரை மகிமைப்படுத்தினான். இன்றைக்கும் தடைக்கள் படிக்கல்லாய் உங்களுக்கு மாறியிருக்கிறது. நீங்கள் விசுவாசத்தோடு கிரியை செய்யுங்கள், கர்த்தர் உங்க கூட இருப்பார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இன்றைக்கு இந்த கேட்ட வார்த்தையின்படியே தடைக்கள் படிக்கல்லாய் மாறினதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதியும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.